மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். மக்களவையில் அமளியில் ஈடுபட்ட காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி உள்ளிட்ட ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி டெரிக் ஓபிரையனும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மக்களவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மாநிலங்களவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி டெரிக் ஓபிரையன் ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது மக்களவையில் காங்கிரஸ் எம்பிக்கள் ஜோதிமணி உட்பட ஐந்து பேர் அமளியில் ஈடுபட்டதால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த அத்துமீறல் சம்பவம் குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஜோதிமணி உட்பட ஐந்து எம்பிக்கள் மக்களவையில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புகைக்குப்பி வீசப்பட்ட விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இந்த அமளியில் காரணமாக அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டதாக கூறி மக்களவையில் இருந்து ஐந்து காங்கிரஸ் எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஜோதிமணி உட்பட ஐந்து எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புகைக்குப்பி வீசப்பட்ட விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜோ மகேஸ்வரன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், நாடாளுமன்ற மக்களவையில் புகுந்த இரண்டு பேர் நேற்றைய தினம் கண்ணீர் புகை குப்பிகளை வீசியது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையில் ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டும், உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளையுமே தொடர்ந்து வலியுறுத்தி முழக்கமிட்டு வருகிறார்கள். தொடர் அமளியில் ஈடுபட்டதாக காலையில் மக மாநிலங்களவையினுடைய திரிணாமுல் காங்கிரசினுடைய உறுப்பினர் டெரிக் ஓப்ரையன் மாநிலங்களவையிலிருந்து தற்காலிக நீக்கம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து மக்களவையிலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினுடைய எம்பிக்கள் தொடர்ந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு, எம்பிக்கள் வருகின்ற நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளாக இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கடந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய நினைவு தினத்திலே இது போன்ற ஒரு பாதுகாப்பு குறைபாடு என்பது வெளிப்பட்டிருக்கிறது. எம்பிக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தி இது குறித்து விரிவாக விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் விவாதிக்க வலியுறுத்தியும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினுடைய தலைவர்கள் தொடர்ந்து எம்பிக்கள் வலியுறுத்தி வந்தார்கள். இதனால் அமளியில் ஈடுபட்டதாக நாடாளுமன்ற மக்களவையை இயங்க விடாமல் தொடர் அமளியில் ஈடுபட்டதாக கூறி மக்களவை சபாநாயகர் தமிழ்நாட்டிலே கரூர் மக்களவை உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்ட காங்கிரஸ் ஐந்து பேரை தற்காலிகமாக நீக்கம் செய்திருக்கார்கள். அவை நடவடிக்கையிலிருந்து பங்கேற்பதற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார்கள். அதிலே ஐந்து எம்பிக்கள் யார் என்றால் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, கரூர் மக்களவை தொகுதி எம்பி, அதே போல ரம்யா ஹரிதாஸ், டீன் குரியாகோஸ், டி என் பிரதாபன், ஹபி ஈடன் உள்ளிட்ட ஐந்து ஆகிய ஐந்து காங்கிரஸ் எம்பிக்கள் தற்பொழுது தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். தொடர் அமளியில் எதிர்க்கட்சி தலைவர் உறுப்பினர்கள் ஈடுபட்டதை அடுத்து நாடாளுமன்ற மக்களவை பிற்பகல் மூன்று மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.